Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய கோல்டு சேவிங் ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோல்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு எந்த வகையில் நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும். தங்கமாக வாங்கலாமா, நகையாக வாங்கலாமா, ஜுவல்லரியாக வாங்கலாமா, டிஜி கோல்டில் வாங்கலாமா, எதில் வாங்கினா நம்மளுக்கு பெனிஃபிட் அதிகம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தை எப்படி வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கோல்டு ஜுவல்லரியாக வந்து வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன லாபம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து போட்டுக்கிறதுக்காக, அதாவது வீட்டு தேவைக்காக நம்ம வந்து செயினாக வாங்குகிறோம், வளையல் வாங்குகிறோம், நம்ம என்னெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அந்த நகைகளை வந்து நம்ம கோல்டு ஜுவல்லரியாக வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறுரூவா பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். அதுதான் இருபது பர்சன்டேஜ்லேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து நகையாக வாங்குறதுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம்னா நூற்றி முப்பது ரூபா, அதாவது கூடுதலாக முப்பது ரூபா கொடுத்தா தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த பொருளை நம்ம வந்து வாங்க முடியும். அப்போ நம்ம வந்து நகையாக வாங்கும்போது அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நகை சீட்டாக நம்ம வந்து போட்டு நகை வாங்குறோம் அப்படின்னா வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜும் இல்லாமல் நம்ம வாங்கலாம். அப்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த முப்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு லாபமாக இருக்கும். இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக கோல்டு லோன் வாங்குறதுக்கு நம்மளுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எமர்ஜென்சி நம்மளுக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் நம்மளுக்கு பணம் தேவைப்படுது, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் நகையாக இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து அடகு வச்சுட்டு அதுலேருந்து நம்ம வந்து பணத்தை வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்மளால் கொண்டு வர முடியும். அப்போ வந்து நகையாக வச்சுருந்தா தான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அப்பப்போ வந்து சில சமயங்களில் ஒரு எமர்ஜென்சி வரும்பொழுது நம்மளுக்கு வந்து கை கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஜுவல்லரி தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஜுவல்லரியாகவும் வாங்கி சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுவே வந்து நகை சீட்டாக போட்டு வாங்கும் பொழுது அந்த முப்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு லாபமாக இருக்கும். அதனால் நகை சீட்டு போட்டு வாங்குறது தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஒப்பீனியன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து நகை இல்லை, கையில் வந்து அமௌண்ட்டு இல்லை, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பர்சனல் லோன் வந்து எடுப்பாங்க. பர்சனல் லோன் எடுக்கும் பொழுது எடுக்கிறது வந்து தவறே கிடையாது. பட் வந்து அங்கே வந்து பதினாலு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வட்டி வந்து போடுவாங்க. பட் நீங்கள் கொஞ்சம் நகை வந்து வச்சுருக்கிறீங்க, அந்த நகையை கொண்டு போய் வச்சு அடகு வச்சு அதுக்கான பணத்தை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மினிமம் நம்மளுக்கு வந்து ஏழு பர்சன்டேஜ்லேயே கிடச்சிரும். அப்போது ஏழு பர்சன்டேஜில் கிடைக்கிறது இது வந்து பர்சனல் லோன் வந்து பதினாலு பர்சன்டேஜ் கிடைக்கிது அப்படின்னா நம்ம வந்து டபுளாக இன்ட்ரெஸ்ட் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ வந்து கோல்டு ஜுவல்லரி சேமிக்க முடியும்னு நினைக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இப்போ வந்து கோல்டு ஜுவல்லரியாக வாங்கும் பொழுது பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நகை சீட்டு போட்டு வாங்குறது தான். நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டு வாங்கினா நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அதுவே வந்து ஜோ காயினாக வாங்கினா எவ்வளோ அமௌண்ட் வரும், நகை சீட்டு போடாமல் நீங்கள் நகை எடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாமே ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு முறை வந்து நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். நகை சீட்டு போட்டால் எவ்வளோ, நகை சீட்டு போடாமல் எடுத்தால் எவ்வளோ அமௌண்ட் வரும், அதுவே வந்து காயினாக வாங்கும்போது எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட அதோட டிஃப்ரென்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனால் இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா லாக்கர் தேடி அதுக்கு பணம் கட்டி அதை வந்து நம்ம லாக்கரில் வச்சுருக்கணும். அதுவும் இல்லாமல் வீட்டில் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அது நிறைய வந்து நம்ம விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிவிலேயோ மொபைல்லையோ தெரிஞ்சுக்கிறது நிறைய இடங்கள்ல வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பூட்டை உடச்சி நம்ம என்ன பண்ணிடுறாங்கன்னா கோல்டை வந்து திருடிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அந்த சேஃப்டி அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு மைனஸான ஒரு விஷயம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ மந்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோல்டு வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் வந்து தங்கத்தை சேமிக்கிறவங்க சேமிச்சிருப்போம். நானுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சேமித்தேன். அதையுமே வந்து நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணேன். எனக்கு வந்து விலை குறைந்த நேரத்தில் நான் வந்து எப்படி வந்து வாங்கினேன் அப்படிங்கிறத கூட உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ஐடியா கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து என்ன ஐடியாவை ஃபாலோ பண்ணி நான் வந்து தங்கம் வாங்கினேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் இந்த நைன் ஒன் சிக்ஸ் நகை வந்து நமக்கு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து போட்டுக்கவும் செய்யலாம், கோல்டு ஜுவல்லரி சாரி கோல்டு லோனும் வாங்கிக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கோல்டு ஜுவல்லரியாக வாங்கும் பொழுது, நகை சீட்டு போட்டு வாங்கும் பொழுது நம்மளுக்கு லாபமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ். இந்த கோல்டு காயின்ஸில் நம்மளுக்கு இருக்க பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயினாக நம்ம வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து சார்ஜஸ் வரும் டுவெண்ட்டி டூ கேரட்டாக இருக்கும் பொழுது. ஆனால் ஜுவல்லரியாக வாங்கும் பொழுது கண்டிப்பாக அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். இதுதான் இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு வந்து நம்மளுக்கு வந்து காயின்ஸில் கிடைக்கிது. அது வந்து ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் சார்ஜஸ் வந்து பண்ணுறதா சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்னா அதாவது நம்மளுக்கு வந்து நகை வந்து போட்டுக்கிறதுக்கு இருக்குது. இதை வந்து நான் வந்து ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கோ கல்யாண செலவுக்கோ நான் சேமிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி காயின் வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம வந்து கொடுத்தா போதும். டையிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவும் கம்மியான அமௌண்ட் வரும். அதுவே நம்ம வந்து ஜுவல்லரியாக வாங்கும்பொழுது நம்ம வந்து கூடுதலாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காயின் வாங்குறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதுவே நீங்கள் ஜுவல்லரியாக வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமான அமௌண்ட்டு வந்து தேவைப்படும். ஆனால் காயினாக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையில் ஒரு ஐநூறுரூபாயிலேருந்து எண்ணூறுரூவா வச்சுருந்தா கூட நம்ம என்ன பண்ணிடலாம்னா அப்போவே உடனே வந்து செலவாகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நூறு மில்லிகிராம். இந்த நூறு மில்லிகிராம் பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பட் வந்து இது பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது ஒன்று பார்த்தீங்கன்னா லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வாங்கினேன். ஜிஆர்டியில் நூறு மில்லிகிராம்லேருந்து கிடைக்குது. எப்போவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குகிறோம், இல்லை அது நம்ம கையில் வந்து குறைவான அமௌண்ட்டு தான் சேமிக்க முடியுது அப்படிங்கிறவங்களாம் இந்த ஆப்ஷனுக்கு போகலாம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இதற்கு வந்து இதில் இருக்கிற இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து லோன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறோம். பட் வந்து நான் கேட்ட வரைக்கும் பேங்க்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நகைகளோட சேர்த்து நீங்கள் காயின் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லோன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நான் விசாரித்த பேங்க்கில் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ப நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற பேங்க்கில் அக்கௌண்ட்டில் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் விசாரித்து பாருங்கள். காயின்ஸ்க்கெல்லாம் இப்போலாம் எல்லா பேங்க்லேயுமே வந்து லோன் வந்து கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நூறு மில்லிகிராம் கூட கண்ட நம்ம வாங்க முடியும். ஆனால் வந்து நகையாக வாங்கணும் அப்படின்னா நூறு நூறு மில்லிகிராமில் கண்டிப்பாக வாங்க முடியாது. இதுதான் இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். கோல்டு வந்து காயின் சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது பெஸ்ட் ஆப்ஷன் ஆப்ஷனாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது இல்லாமல் வேறு என்ன மாதிரியெல்லாம் நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜிபி, அதாவது கோல்டு பாண்டு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த கோல்டு பாண்டுலேயே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து ஆர்பிஐக்கு கீழே இயர்லி ஒரு வருஷத்தில் நாலு தடவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டே நம்மளுக்கு வந்து பாண்டாக வந்து சேல் பண்ணுறாங்க. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்ச நாளாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. பட் வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை சாவரின் கோல்டு பாண்டு வந்து சேலை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து இன்னும் ஆர்பிஐலேருந்து அஃபீஷியலாக எந்த ஒரு இன்டிமேஷனும் கொடுக்கல. அதாவது நாங்கள் வந்து எஸ்ஜிபியை க்ளோஸ் பண்ணிட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு. பட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பெனிஃபிட் இருக்குது. ஆனால் இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு கிராம்லேருந்து நாலு கிராம் வரைக்கும் என்ன பண்ணலாம், வாங்கலாம். பட் வந்து இந்த சாவரின் கோல்டு பாண்ட் வாங்குறது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் மட்டும் தான் சேல் பண்ணுறாங்க. அதாவது நைன் ஒன் சிக்ஸ் கிடையாது, நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜில் இருக்கிற தங்கம் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தங்கமாக வாங்காமல் பேப்பர் கோல்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது பாண்டாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து ஃபிஃப்டி ரூபாயில் ஐம்பது சாரி ஆன்லைனில் நம்ம வந்து வாங்கும்போது விற்கிற விலையிலேருந்து ஐம்பது ரூபாய் வந்து ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு குறைவாக தருவாங்க. இது இல்லாமல் நம்மளுக்கு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த வட்டி வந்து எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லாக்கிங் பீரியட் இருக்குது. நம்ம வாங்கினதுலேருந்து அஞ்சு வருஷத்துலேருந்து எட்டு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து அதிலேயே வச்சிருக்கணும். எட்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தங்கமாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம எத்தனை கிராம் சேர்த்து வச்சிருக்கிறோமோ அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமௌண்ட்டாக தான் வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறதா சொல்கிறாங்க. கோல்டு வந்து கண்டிப்பாக கிடைக்காது, அமௌண்ட்டு தான் கிடைக்கும். பட் வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து காயினோ ஜுவல்லரியோ வச்சுருக்கோம்னா பாதுகாக்கணும். பட் வந்து இது வந்து பேப்பர் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டாக்குமெண்ட்டாக பண்ணுறது ஈஸி. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு லாஸ்ட்டு செப்டம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா அப்படின்னு ரேட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இருபது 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 செப்டம்பரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதாவது இருபது இருபத்தி மூணில் வாங்கியிருக்கேன். இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இப்போ வந்து இருபத்தி நாலு வந்துருச்சு இல்லைங்களா? ஒன் இயர் ஆக போகுது. இப்போ நம்மளுக்கு வந்து செப்டம்பர் வந்துருக்கு. கரெக்டாக ஒன் இயர் ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து கோல்டு ரேட் வந்து அன்னைக்கு ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா. நீங்கள் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களாங்களேன். ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு கிராம் வாங்கியிருக்கேன். அதே ஒன் இயர் கரெக்டாக ஒன் இயர் ஆயிருக்கு. இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு கிராமுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா சேவ் ஆயிருக்கு. அப்போ நான் வந்து மூணு கிராம் சேவ் பண்ணதுனால எனக்கு இதில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவா நம்மளுக்கு வந்து சேவ் ஆயிருக்கு. இதுதான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். இது வந்து எனக்கு எட்டு வருஷம் கழிச்சு எனக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக மிகப்பெரிய லாபத்தை வந்து இது சம்பாதிச்சு கொடுக்கும். இது வந்து இந்த மாதிரி பேப்பராக இருக்கிறதுனால சாவரின் கோல்டு பாண்டுன்னு இதில் சீல் இருக்கு பாருங்க. இந்த பேப்பராக வச்சிருக்கிறதுனால நம்ம எங்கே வந்தனாலும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக கேரியும் பண்ணிக்கலாம், ஈஸியாக நம்ம வந்து சேவாக சேஃபாகவும் வச்சுக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த சாவரின் கோல்டு பாண்டுலேயே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் இதில் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது, இந்தியாவில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் இருக்கிறதா நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கோல்டை நீங்கள் வேர்ல்டு லெவலில் எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், எங்கே வேணாலும் சேல் பண்ணலாம், எங்கே வேணாலும் அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பட் இந்த பாண்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்தியாவில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக நம்மளுக்கு வந்து இருக்குது. அடுத்தது பா ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டிஜி கோல்டு. இந்த டிஜி கோல்டு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஜிட்டலாக நம்ம வந்து வாங்கக்கூடிய தங்கம் தான். இது கோல்டு பீஸாக வாங்கலாம், அல்லது வந்து கோல்டு பாராக வாங்கலாம், எப்படி வேணாலும் வாங்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து ட தங்கமயில் டிஜி கோல்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நூறுரூவா இருந்தால் கூட நம்ம வந்து தங்கமாக மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து வச்சிருக்கிறதுனால நான் வந்து அதில் இன்வெஸ்ட் பண் பண்ண ஆரம்பித்து நான் வந்து கொஞ்ச நாளாக வாங்கிட்டு இருக்கிறேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க, டிஜி கோல்டு வந்து எவ்வளோ இந்த இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க, எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வந்து இந்த இடத்துல ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களோட அட்டாச் பண்ணுறேன். நான் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணேன், இது வரைக்கும் எவ்வளோ கோல்டு பண்ணியிருக்கேன்னு. பட் வந்து உங்களால் பணத்தை சேமித்து வச்சு வாங்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இதில் வந்து சேமிக்கலாம். ஆன்லைனில் வந்து நூறு ரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு தங்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஈஸியான ஒன்று தான். ஏன்னா நூறு நூறுரூவாயா ஒரு இந்த மாதிரி நம்ம வந்து நூறு கிராம் வாங்குறதுக்கு ஒரு எழுநூறுவா சேமிக்கணும்னு நினைப்போம். பட் வந்து வீட்டில் வேறு ஏதாவது செலவு வருது அப்படின்னா செலவு பண்ணிடுவோம் இல்லைங்களா. ஆனால் நூறுரூவாயை உடனே நம்ம தங்கமாக மாற்றணும் அப்படிங்கும்போது அந்த நிமிஷமே நம்ம தங்கமாக மாற்ற முடியும். இது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க வந்து பயன்படுத்துங்க. நம்மளுடைய சேனலை பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொன்னதை வந்து கேட்டுட்டு நாங்கள் போய் டிஜி கோல்டு ஸ்டார்ட் பண்ணி இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு தங்கம் சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதையுமே முடிஞ்சால் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து டிமேட் அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் என்ன பண்ணிக்கலாம், டிஜிட்டலாக நம்ம வந்து பணத்தை கொடுத்து தங்கமாக வந்து வாங்காமல் டிஜி கோல்டாகவே அது இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் அதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் டிஜி கோல்டில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் என்னால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவே முடியல. அதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து என்னுடைய நேம் வந்து அக்கௌண்ட்லேயும் ஆதார்லேயும் வேறு வேறு மாதிரி இருக்கிறதுனால மிஸ்மேட்ச் ஆகுது. அதனால் உங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆதாரை வந்து மாற்றுங்க, அக்கௌண்ட்டை முடிஞ்சால் அக்கௌண்ட்டை மாற்றுங்க, இல்லைனா ஆதாரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆதார் மாற்றுறதுக்காக நான் வந்து கரெக்ஷனுக்காக கொடுத்துட்டேன். பட் பார்த்திங்கன்னா த்ரீ மந்த் ஆகுது, அண்டர் ப்ராசஸிங்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. திரும்பவும் ரீ அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆக போகுது, இன்னுமே எனக்கு அப்டேட் ஆகி வரல. இந்த ரீசனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட் வந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலை. கண்டிப்பாக எனக்கு வந்து ஆதார் கிளியர் ஆகிடுச்சு வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து அது வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து அது கிளியர் ஆகி நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்மளுக்கு இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கினா கூட நம்ம ஜிஎஸ்டி கொடுக்கணும், மேக்கிங் சார்ஜ் கொடுக்கணும். ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. ரொம்ப சேஃபான ஒரு விஷயம். கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜும் கிடையாது. அப்படிங்கிறப்ப ரொம்ப சேஃபான ஒரு விஷயம் தான். நெ நினச்ச உடனே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறோன்னா திடீர் நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டை தேவைப்படுதுன்னா டக்குன்னு என்ன பண்ணிட முடியும்னா உடனே நம்மளை வந்து விற்றுட முடியும். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ரிஸ்க்கும் ஜாஸ்தி இல்லைங்களா? அப்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதில் வந்து என்ன பண்ண முடியும் பண்ண முடியும். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜுவல்லரி, கோல்டு காயின், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜ sovereign gold bond, digi gold, இந்த நாலு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நீட்ஸ் இருக்கும். இப்போ வந்து தங்கமாக ஜுவல்லரியாக தான் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஜுவல்லரி தான் வாங்கணும். அது நகை சீட்டு போட்டு வாங்கணும், அதுதான் பெஸ்ட்டு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு விஷயங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Sovereign gold bond, digi gold, அப்புறம் கோல்டு காயின். இதில் வந்து உங்களுக்கு எது வந்து ஓகேவாக தோணுதோ அதில் பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கோல்டை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்மளை வந்து கோலாக வச்சுக்கிட்டு நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.